Suhas Aanmeega Maiyam சார்பாக ஆன்மீக வகுப்புகள் எடுக்கப்படுகின்றது. உங்கள் குழந்தையை வகுப்பில் சேர்க்க ஸ்கிரீனில் கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் செய்து பதிவு செய்து கொள்ளவும். இப்படி விநாயகர் தோன்றிய வரலாறு, சிறப்புகள் வாய்ந்த விநாயகர் சதுர்த்தி தினத்தன்று வழிபடும் முறை, பிள்ளையார் வாங்கும் நேரம், நெய்வேத்தியங்கள், சொல்ல வேண்டிய மந்திரங்கள், 21 வகையான இலைகளை கொண்டு அர்ச்சிப்பதால் ஏற்படும் பலன்கள் ஆகியவற்றை இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க. இந்துக்களின் தெய்வங்களும் அவர்களுக்கான வழிபாட்டு விரதங்களும் கணக்கில் அடங்காதவை. இந்த நிலையில் அனைவருக்கும் இஷ்ட தெய்வமாகவும் முழுமுதல் கடவுளாகவும் விளங்குபவர் விநாயகர். அங்கிங்கெனாதபடி எங்கும் வியாபித்திருக்கும் ஓம் எனும் ஓங்கார வடிவமாக விளங்குபவர் ஸ்ரீ விநாயக பெருமான். யானை முகமும் மனித உடலும் நான்கு கரங்களும் பெருத்த வயிறும் முரம் போன்ற காதுகளும் கொண்டு அருளே வடிவாக அமைந்தவர் ஸ்ரீ விநாயக பெருமான். மிகவும் எளிமையான கடவுள் கணபதி. வேண்டுவோருக்கு வேண்டியவையெல்லாம் அருளக்கூடியவர். வேதங்கள் போற்றும் வேழ முகத்தோன், அனைவருக்கும் அருள்பாலிக்கும் ஆனை முகத்தோன். ஸ்ரீ விநாயகரே முழுமுதல் கடவுள் என்று கொண்டு வழிபாடு செய்வது கணாபத்தியம் எனும் வழிபாட்டு முறையாகும். கஜமுகனை சம்ஹாரம் செய்து தேவர்களை காப்பாற்ற விநாயக பெருமான் சதுர்த்தி அன்று அவதரித்தார். மேலும் விநாயகர் பல திருவிளையாடல்களை செய்து சிறப்பு பெற்றுள்ளார். காக்கை வடிவம் கொண்டு அகத்தியரின் கமண்டலத்தில் இருந்து காவிரி நதியை கவிழ்த்து பெருகி ஓட செய்தார். விபீஷ்ணர் இலங்கைக்கு எடுத்து சென்ற ரங்கநாதர் சிலையை தடுக்கும் விதத்தில் பாலகன் வடிவில் வந்து லீலைகள் புரிந்து சிலையை ஸ்ரீரங்கத்தில் பிரதிஷ்டை செய்தார். முருகன் வள்ளியை மணம் புரிவதற்கு யானை வடிவில் சென்று உதவி செய்தார். அனலாசுரன், சிந்தூரன் ஆகிய அசுரர்களை விநாயகர் விஸ்வரூபம் எடுத்து அழித்தார். வியாசர் சொல்ல மகாபாரதத்தை எழுதினார் என்று பல பல சிறப்புகளை பெற்றுள்ளார். பொதுவாக ஒரு மாதத்தில் 2 சதுர்த்தி தினங்கள் வரும். ஒன்று வளர்பிறை சதுர்த்தியாகவும் மற்றொன்று தேய்பிறை சதுர்த்தியாகவும் வரும். இதில் வளர்பிறை சதுர்த்தி சதுர்த்தி விரதம் என்றும், தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி சங்கடஹர சதுர்த்தி என்றும் வழிபடப்படும். அதிலும் குறிப்பாக ஆவணி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி மகா சங்கடஹர சதுர்த்தியாகவும், வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி விநாயகர் சதுர்த்தியாகவும் கொண்டாடப்படுகிறது.
விநாயகரின் அவதார தினமாக ஆண்டுதோறும் ஆவணி மாதம் வளர்பிறை சதுர்த்தி கடைபிடிக்கப்படுகிறது. மிக எளிமையாக எல்லா இடத்திலும் அமர்ந்திருக்கும் தெய்வமாக எளியோருக்கு இனியவராக திகழ்பவர் நம் விநாயகர். ஒவ்வொரு ஆண்டும் விநாயகர் சதுர்த்தியை நாடு முழுவதும் மிக சிறப்பாக கோலாகலமாக கொண்டாடப்படும். வீடுகளில் மட்டுமல்லாமல் பொது இடங்களிலும் பலரும் கூடி பெரிய அளவிலான விநாயகர் சிலைகளை வைத்து வழிபட்டு அதை நீர்நிலைகளில் கரைக்கப்படுவது வழக்கமாக உள்ளது. விநாயகர் தோன்றிய வரலாறு. ஒரு நாள் பார்வதி தேவி நீராட குளக்கரைக்கு சென்றார். அப்போது காவலுக்கு யாரும் இல்லையே, தனக்கென ஒரு காவலன் இருந்தால் எப்படி இருக்கும், அதுவும் தானே உருவாக்கினால் எப்படி இருக்கும் என நினைத்து தான் கொண்டு சென்ற மஞ்சளால் ஒரு ஆண் குழந்தை உருவத்தை பிடித்தார். அதற்கு உயிர் கொடுத்தார். அந்த குழந்தையிடம் தான் நீராட செல்கிறேன், எனக்கு காவலாக இரு, உள்ளே யாரையும் அனுமதிக்காதே என்று கூறிவிட்டு சென்றார். மிகவும் பொறுப்புடன் காவல் காத்து கொண்டிருந்தார் கணேசன். அப்போது அங்கு வந்த சிவபெருமான் உள்ளே நுழைய முயன்றார். ஆனால் சிறு பாலகனோ வந்திருப்பது பார்வதி தேவியின் மணாளன் என்று தெரியாமல் தடுத்தார். சிவபெருமான் எடுத்து கூறியும் தன் தாய் உத்தரவை யாரும் மீற முடியாது என கூறி சிவபெருமானை தடுத்தார். இதனால் கோபமடைந்த சிவபெருமான் தன் பரசுவால் சிறுவனின் தலையை வெட்டினார். பின்பு உள்ளே சென்றார். ஈசனை பார்த்த பார்வதி தேவி, உள்ளே எப்படி வந்தீர்கள்? எனக்கு காவலாக நின்ற குழந்தை தடுக்கவில்லையா என்றார். அதற்கு சிவபெருமான், சிறுவன் தடுத்து என்னிடம் சண்டையிட்டான், அதனால் அவனின் தலையை துண்டித்துவிட்டு உள்ளே வந்ததாக கூறினார். இதனால் மனமுடைந்த பார்வதி தேவி தான் உருவாக்கிய குழந்தையை நினைத்து அழுது புலம்பினார். மீண்டும் உயிர் தரும்படி சிவபெருமானிடம் கேட்டுக்கொண்டார். அதனால் மனமிறங்கிய சிவபெருமான் பூதகணங்களை அனுப்பி எந்த ஒரு குழந்தை தாய் வேறு திசை நோக்கியும் பிள்ளை வடக்கில் தலை வைத்து படுத்திருக்கிறதோ அதன் தலையை வெட்டி எடுத்து வாருங்கள் என உத்தரவிட்டார். ஈசனின் சொல்படி கணங்கள் முதலில் பார்த்தது ஒரு யானை குட்டியை. அதனால் அதன் தலையை வெட்டி எடுத்து வந்து அந்த ஆண் குழந்தையின் உடம்பில் ஒட்ட வைத்து உயிர் கொடுத்தார் சிவபெருமான். இதோ உன் பிள்ளை உயிர் பெற்றது என கூறினார். ஆனால் தான் உருவாக்கிய பிள்ளை இதுவல்லவே, இந்த பிள்ளை யார் என பார்வதி தேவி கேட்ட காரணத்தினால் விநாயகருக்கு இன்றும் பிள்ளையார் என்ற பெயரிலே அழைக்கப்படுகிறார். இந்த வருடம் விநாயகர் சதுர்த்தி செப்டம்பர் 7ஆம் தேதி சனிக்கிழமையன்று கொண்டாடப்படுகின்றது. சதுர்த்தி திதி செப்டம்பர் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மதியம் 3:01 மணிக்கு தொடங்கி செப்டம்பர் 7ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 5:37 மணிக்கு முடிவடைகிறது. வழிபாடு செய்ய உகந்த நேரமாக செப்டம்பர் 7ஆம் தேதி சனிக்கிழமை காலை 10:45 மணி முதல் மதியம் 1:20 மணிக்குள். பூஜை முறை. விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படும் தினத்திற்கு முன்தினமே வீட்டை சுத்தம் செய்து விநாயகர் சதுர்த்தி அன்று அதிகாலையில் நீராடி பூஜைக்கு தயாராகுங்கள். வீட்டில் மாயிலை தோரணமெல்லாம் கட்டி அலங்காரம் செய்யுங்கள். வீட்டில் பிள்ளையார் விக்கிரகம் வைத்து பூஜை செய்பவர்கள் தாராளமாக அந்த பிள்ளையாரை வைத்து பூஜை செய்யலாம். அவருக்கு பால், தயிர், இளநீர், விபூதி, சந்தனம், பன்னீர் போன்ற பொருட்கள் கொண்டு அபிஷேகம் செய்யலாம். பிறகு சந்தன குங்குமம் பொட்டு வைத்து வஸ்திரம் அணிவித்து அருகம்புல், எருகம்பூ மாலை போன்றவற்றை சாற்ற வேண்டும். அல்லது வருடந்தோறும் புதிய களிமண்ணால் செய்யப்பட்ட பிள்ளையார் வாங்கி பூஜை செய்பவர்கள் என்றால் பிள்ளையார் சிலையை வாங்கும் பொழுது வெறும் கையால் வாங்கக்கூடாது. கண்டிப்பாக பலகை அல்லது மனை ஒன்றை மஞ்சள் குங்குமம் இட்டு அலங்கரித்து கொண்டு செல்ல வேண்டும். அதன் மீது விநாயகரை அமர வைத்து வாங்கி வர வேண்டும். விநாயகர் சிலையை வாங்கும் பொழுது கண்களை தனியாக கொடுப்பார்கள். அதை வீட்டிற்கு வாங்கி வந்து சதுர்த்தி திதியில் கண்களை பதிப்பது முறையாகும். பிறகு பூஜை அறையில் ஒரு பலகையை எடுத்து அதை சுத்தம் செய்து கோலமிட்டு தலைவாழை இலை போடுங்கள். அதன் நுனி வடக்கு பார்த்து இருக்க வேண்டும். அதன் மீது பச்சரிசி பரப்பி அதன் மீது நீங்கள் வாங்கி வந்துள்ள களிமண் பிள்ளையாரை வைத்து சந்தனம், குங்குமம், திலகம் வைக்க வேண்டும். பிறகு அருகம்புல், எருக்கம்பூ மாலை போன்றவற்றை சாற்றுங்கள். பிறகு குன்றிமணியால் கண்களை திறந்து தொப்பையின் மீது 1 ரூபாய் நாணயம் வைக்க வேண்டும். பிள்ளையார் குடை வைத்து விளக்குகளை ஏற்றி பூஜையை தொடங்க வேண்டும். அனைத்தையும் தயார் செய்துவிட்டு எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் முதலில் விநாயகரை தான் நாம் வழிபடுவோம். ஆனால் விநாயகர் சதுர்த்தி அன்று பூஜை தொடங்குவதற்கு முன்பு உங்கள் குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக் கொள்ளுங்கள். பிறகு விநாயகர் முன்பு ஒரு இலை போட்டு அதில் நீங்கள் விநாயகருக்காக செய்து வைத்துள்ள நெய்வேத்தியங்களாக கொழுக்கட்டை, அப்பம், சுண்டல், லட்டு, இனிப்பு வகைகள், பழங்கள், தேங்காய், அவல், பொரிக்கடலை போன்றவற்றை வைத்து சமர்ப்பிக்க வேண்டும். பிறகு உங்களுக்கு தெரிந்த விநாயகர் மந்திரங்களை சொல்லலாம். விநாயகர் காயத்ரி மந்திரமான ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத் என்ற மந்திரம் சொல்லலாம். பொருள்: கடவுள்களின் முதன்மையானவரும் உடைந்த தந்தத்தையும் கொண்டவரே, உங்களை நான் வணங்குகிறேன். யானை முகத்தானே, எனக்கு சிறப்பான அறிவை தந்து என்னை ஆசீர்வதியுங்கள் என்பதாகும். விநாயகர் அகவல் படிக்கலாம். 108 விநாயகர் போற்றி படித்து அர்ச்சனை செய்யலாம். 108 விநாயகர் போற்றி டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.
அன்றைய தினம் விநாயகருக்கு 21 வகையான இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்வதால் 21 வகையான சிறப்புகள் உண்டு. அவை: முல்லை இலை அறம் வளரும், கரிசலாங்கண்ணி இலை இல்வாழ்க்கைக்கு தேவையான பொருள் சேரும், வில்வம் இன்பம் விரும்பிய அனைத்தும் கிடைக்கும், அருகம்புல் அனைத்து சௌபாக்கியங்களும் கிடைக்கும். அருகம்புற்களை கொண்டு அர்ச்சனை செய்வது விசேஷமானது. இலந்தை இலை கல்வியில் மேன்மை அடையலாம். ஊமத்தை இலை பெருந்தன்மை கைவரப்பெறும். வன்னி இலை பூவுலக வாழ்விலும் சொர்க்க வாழ்விலும் நன்மைகள் கிடைக்கப்பெறும். நாயுருவி இலை முகப்பொலிவும் அழகும் கூடும். கண்டங்கத்திரி இலை வீரமும் தைரியமும் கிடைக்கப்பெறும். அரளி இலை எந்த முயற்சியிலும் வெற்றி கிடைக்கும். எருக்கம் இலை கருவிலுள்ள சிசுவிற்கு பாதுகாப்பு கிட்டும். மருதம் இலை மகப்பேறு கிட்டும். விஷ்ணுகிராந்தி இலை நுண்ணிவு கைவரப்பெறும். மாதுளை இலை பெரும் புகழும் நற்பெயரும் கிட்டும். தேவதாரு இலை எதையும் தாங்கும் மனோதைரியம் கிடைக்கும். மறிக்கொழுந்து இலை இல்லற சுகம் கிடைக்கும். அரசம் இலை உயர் பதவியும் பதவியால் கீர்த்தியும் கிட்டும். ஜாதிமல்லி இலை சொந்த வீடு மனை பூமி பாக்கியம் கிடைக்கப்பெறும். தாழம் இலை செல்வ செழிப்பு கிடைக்கப்பெறும். அகத்தி இலை கடன் தொல்லையிலிருந்து விடுதலை கிடைக்கும். தவணம் நல்ல கணவன் மனைவி அமையும். உங்கள் பிரார்த்தனைக்கேற்ப இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்து விநாயகரின் காலடியில் உங்கள் பிரார்த்தனைகளை சமர்ப்பித்துவிட்டு தேங்காய் பழம் வெற்றிலை பாக்கு வைத்து தீபதூப ஆராதனை செய்து பூஜையை நிறைவு செய்யலாம். வீட்டில் வழிபாடெல்லாம் முடித்துவிட்டு கோவிலுக்கு சென்று 2 நெய் தீபம் ஏற்றி பிள்ளையாரை வழிபட்டுவிட்டு வாருங்கள். விநாயகர் சதுர்த்தி அன்று ஹிந்து புராணங்களின்படி சந்திரனை தரிசிக்க கூடாது. சந்திரனை அன்றைய நாளில் தரிசிப்பவர்களுக்கு தோஷம் உண்டாகும் என்பது ஐதீகம். நீங்கள் களிமண்ணால் செய்யப்பட்ட பிள்ளையாரை வைத்து பூஜை செய்திருந்தால் 3 நாட்கள் வீட்டில் வைத்து அவரை காலை மாலை என இருவேளையும் பூஜை செய்ய வேண்டும். 3 நாட்கள் தொடர்ந்து விநாயகருக்கு நெய்வேத்தியம் படைக்க வேண்டும். சுண்டல், காய்ச்சிய பால், சர்க்கரை பொங்கல் என்று ஏதாவது ஒரு வேளையாவது நெய்வேத்தியம் சமர்ப்பிக்க வேண்டும். பூஜை செய்து இறுதி நாளான 3ஆம் நாள் அவரை எடுத்துக்கொண்டு சென்று கற்பூர ஆராதனை காண்பித்து கடலில் கரைப்பது என்பது சிறப்பு. அவ்வாறு கடலில் கரைக்க முடியாதவர்கள் ஆறு, குளம் போன்றவற்றிலும் கரைக்கலாம். இப்படி எங்குமே கரைக்க முடியாது என்பவர்கள் வீட்டில் ஒரு சுத்தமான இடத்தில் தண்ணீர் நிரப்பி அதில் கரைத்துவிட்டு கரைந்த அந்த மண்ணை வீட்டில் செடிகளில் சேர்த்துவிட்டு கால்படாத இடத்தில் அந்த தண்ணீரை ஊற்றிவிடலாம். எனவே விநாயகர் சதுர்த்தி என்ற அற்புத நாளில் தும்பிக்கை யானை நம்பிக்கையுடன் வழிபட்டு சகல சௌபாக்கியங்களையும் பெறுவோம். அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி தின நல்வாழ்த்துக்கள். சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.